வணக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்க பரமசிவன் பாத்திமா படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதி பிரச்சனையை பற்றி பேசுகிற ஒரு படமாக வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா காதல், மதம், மத கலவரம், சர்ச்சை கிளப்பும் பல பிரச்சனைகளை வந்து உள்ளடக்கிய ஒரு படமாக வந்து இருக்குது. இதில் டயலாக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்டினுக்கும் இந்துக்குமான ஒரு போட்டியாக தான் அந்த படத்தில் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கர் ஒரு சர்ச் ஃபாதராக இருக்கார். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவாக இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ரெண்டு மதத்துக்குள்ளான ஒரு மோதலை தான் வந்து படமாக இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பரமசிவமாக வந்து விமலும் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திமாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வித்தியாசமான ஒரு திரைக்கதமாக வந்து திரைக்கால கதையாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. சாயாதேவி, எம்எஸ் பாஸ்கர், கூல் சுரேஷ், அருள்தாஸ் உள்ளிட்டோர் வந்து நடிச்சிருக்காங்க. திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ரசிக்கிற மாதிரி வந்து இசக்கி கார்வண்ணன் வந்து இயக்கியிருக்கார். தீபன் சக்கரவர்த்தி இசை அமைத்துள்ளார். படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்து ரெண்டு கிராமம், மலைப்பகுதியில் ரெண்டு கிராமமாக இருக்காங்க. அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளையர்கள் வந்ததுக்கப்புறமா ஒரு பகுதியை வந்து சர்ச்சு கட்டி சர்ச்சை வந்து இது உருவாக்கி அங்கே வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க அந்த நான் இது ஊரை விட்டு நம்ம நாட்டை விட்டு போகும்போது வந்து அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு பகுதி மக்களை வந்து இது கிறிஸ்டினாக மாற்றுறதுக்காக வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து இந்த கிறிஸ்டின் பிரிவை சேர்ந்தவங்க வந்து இந்துக்களை மாற்றுறதுக்காக அவங்களுக்கு சலுகைகள்லாம் கொடுத்து அவங்கள வந்து மாற்றுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயினோட பாத்திமாவோட அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, இந்துவாக இருந்து வந்து கிறிஸ்டினாக மாறிடுறாரு. ஏன்னா அவர் படித்த படிப்புக்கு வந்து சர்ச்சு ஸ்கூலில் வந்து வா வாத்தியார் வேலை கொடுக்குறன்றதுனால வந்து தன்னோட கிர சொந்த ஊரை விட்டு அந்த இன்னொரு மலை கிராமம் பக்கத்தில் போயிடுறாரு. அந்த கிறிஸ்டின் இருக்கிற ஏரியாவுக்கு போயிடுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாதி கலவரம், ஜாதி சண்டை, அது மாதிரி பூசல் நடக்கும். இதை வந்து எம்எஸ் பாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்ச்சு ஃபாதராக வந்து அந்த கிறிஸ்டின் சமுதாயத்தை வந்து இது பண்ணுவார், கண்ட்ரோல் பண்ணுவார். இவர் வந்து வாத்தியாராக வந்து ஒரு இப்போ ஒரு சின்ன பையனை வந்து படித்து வாத்தியாராக ஆகி அவர் வந்து அதே கிறிஸ்டின் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட்டோட கோட்டாவில் வந்து போய்ட்டு அந்த ஸ்கூலில் வந்து இப்போ தமிழ் வாத்தியாராக இது பண்ணுவார். அப்போ வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் வந்து புராணத்தை பற்றி கிளாஸ் எடுக்கும்போது வந்து சிவபெருமானை பற்றி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ் பாஸ்கர் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவார். இது வந்து கிறிஸ்டின் ஸ்கூலு, இது வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது அதுன்ற மாதிரி வந்து பேசுவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ் பாஸ்கருக்கும் எம்ஆர் பாஸ்கருக்கும் விமலுக்கும் இடையே வந்து பரமசிவனுக்கு இடையே வந்து மோதல் நடக்குது. இதனால் வந்து சின்ன சின்ன மோதல்கள் நடக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவ பொண்ணை வந்து இவர் லவ் பண்ணுறாரு. அதனால் வந்து இவனை வந்து எப்படியாச்சும் ஸ்கூல் விட்டு துரத்தணுன்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே வந்து ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஊருமே வந்து அந்த கிராமத்துக்குள்ளே இவங்க வரக்கூடாது, இந்த கிராமத்துக்குள்ளே அவங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து சண்டை போடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து கொலை நடக்கும். அதாவது கல்யாணம் பண்ண போகிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா கொன்றுவாங்க. அதை விசாரிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போலீஸ் ஆஃபீஸராக வந்து இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆஃபீஸராக வந்து கவர்மெண்ட்லேருந்து அனுப்புகிறாங்க. அதில் வந்து நம்ம இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இசக்கி கருணன் வந்து இதில் வந்து அவர் ஹையர் ஆஃபீஸராக வந்து இதில் விசாரிக்க வராரு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து எல்லா சமுதாயத்தினருக்கும், அதாவது கிறிஸ்டினாக இருக்கட்டும் இந்துவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து எப்படி தன்னோட இதை இது பண்ணுறாங்க, தன்னை வந்து கொன்னவங்களை வந்து எப்படி அவங்க வந்து பழி வாங்குறாங்க அப்படின்றது தான் வந்து படம். அதாவது ஜாதியை வச்சு வந்து ஒரு ஒருத்தரோட உணர்வுகளை வந்து கொல்றது வந்து ஒரு மோசமான இதுன்றதை வந்து படத்தில் வந்து ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து பா பாத்திமாவும் பரமசிவனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக அவங்களோட நடிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயினோட நடிப்பும் அதோட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேயாக மாறினதுக்கு அப்புறமா வந்து விமலோட நடிப்பு வந்து திரையில் வந்து ரொம்ப பிரமிக்க வைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநெல்வேலி ஸ்லாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்எஸ் பாஸ்கர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து அந்த ஸ்லாங்கை பேசுகிறாரு. கூல் சுரேஷ் இந்த படத்தில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை வந்து அவர் டான்ஸ் ஆடியிருக்காரு. அந்த படத்தில் கூல் சுரேஷ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டரும் கொடுத்துருக்காங்க. அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. படத்தில் வந்து எல்லா கேரக்டருமே வந்து ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தன்னோட கேரக்டரை உணர்ந்து வந்து தன்னை தன்னோட கதைக்கு வந்து உயிர் கொடுத்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து எல்லோரும் ரசிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு சாதாரண மக்களும் வந்து பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லோரும் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.